நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் ரேர் நாணயம் பற்றியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த பிக் காயின் எட்டு கிராம் எடையுள்ள பிக் காயின் பற்றிய மியூல் பற்றிய தகவலும் பார்க்க போகிறோம். சரி, நாம் முதல்ல இந்த இந்த நாணயம் மியூல் நாணயம் பற்றி பார்த்துருவோம். சரிங்களா நண்பர்களே? இந்த நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கப்பட்ட பிக் சைஸ் காயினு. இதில் வந்து எந்த வருஷத்துலேயும் ரேர்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் அடிக்கப்பட்டது வந்து ரெண்டே ரெண்டு மினிட்டில் தான். பாம்பே, கல்கத்தா அப்படிங்கிற ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய காயின்க காயின்களை அடிச்சிருக்கிறதுனால இதில் ரேர்னு எதுவும் கிடையாது. ஆனால் மியூல் வந்து இருக்குதுங்க. இதுக்கு முன்னால் எழுபத்தி ஏழில் வந்த ஒரு மியூல் பற்றி போட்டிருந்தேன் ஒரு வீடியோவில். இது வந்து எழுபத்தி அஞ்சில் வந்திருக்கக்கூடிய மியூலு. இது மொத்தம் எத்தனை வருஷத்தில் வந்திருக்குதுன்னா எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு இந்த நாலு வருஷங்கள்லையும் இருக்குது. ஏன்னா நான் எடுத்தது அந்த வருஷங்களில் தான். இன்னும் மேற்கொண்டு இருக்கலாம், அது இன்னும் என் என் கண்களுக்கு புலப்படவில்லை. அதனால் இந்த எழுபத்தி அஞ்சாவது வருஷத்து காயினை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து இதுவே பிக் சைஸ் சிங்கம்தான். இந்த வலது பக்கம் இருக்கிறத விடவும் இடது பக்கம் இருக்கிறது கொஞ்சம் பெருசாகவும் நல்ல கொஞ்சம் திரகாத்திரமாகவும் இருக்குது. இது பாருங்கள், கொஞ்சம் குட்டையாகவும், வலது பக்கம் இருக்கக்கூடிய சிங்கம் கொஞ்சம் குட்டையாகவும் அந்த முக அமைப்புகள் மா மாறிய மாதிரியும் இருக்கும். அந்த சுற்றி இருக்கிற டாட்டுகளை பாருங்களேன், அதுவும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் மீலு. இந்த காயின்களை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இது வந்து சுமார் முந்நூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் போகும். இது நிறைய காயின்கள் இருக்கிறதுனால எங்கேயாவது உங்களுக்கு மொத்தமாக இந்த நா நாணயங்கள் கிடைச்சா அதில் இருக்க இந்த மாதிரியான மியூல்களை பொறுக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும். அடுத்து நாம் வந்து இதே மாதிரி வந்திருக்கக்கூடிய இதோட எடைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு கிராம் எட்டு கிராமுங்க. வட்ட வடிவமாக இருக்கும். காப்பர் நிக்கலால் ஆனது. இருபத்தி எட்டு மில்லிமீட்ரு இருக்கும். வட்ட வடிவமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த இஷ்யூவில் வந்து நிறைய மியூல்ஸ் எல்லாம் வந்திருக்குது. நீங்கள் அதை பார்த்து தேடி எடுத்து வைங்க. உங்களுக்கு உங்கள்கிட்ட இந்த மாதிரியான காயின்கள் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பு ஒன்று இருக்குதுங்க. சக்தி நாணய வாட்ஸ்அப் குழுன்னு ஒன்று இருக்குது நம்மளுது. அதில் போடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க, நாம் அடுத்து ரேர் காயினை பற்றி பார்ப்போம். மியூலை பார்த்தோம், அடுத்தது ரேர் காயின் பார்ப்போம் வாங்க. இந்த நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் அடிக்கப்பட்டதுங்க. பத்து கிராம் எடையுள்ள இந்த காயின் நம்ம முன்ன பார்த்தோமே, அந்த எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தது, அந்த மாதிரியான வடிவமைப்பில் இருக்கும். ஆனால் அது வந்து காப்பர் நிக்கலால் செய்யப்பட்டது. இது வந்து நிக்கல்ங்கிற ஒரே ஒரு உலோகத்தில் செய்யப்பட்டது. இருபது மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது, வட்ட வடிவமானது. பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். ஒன்றுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு சோளக்கதிர் இருக்கும். கீழே ரூபி சிம்பல் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு அதுக்கு கீழே இருக்கும். அதுக்கும் கீழே அந்த மும்பை மின்ட்டு இருக்கும். இது வந்து இந்த ஒரு ரூபா நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபது வரைக்கும் அடிச்சிருந்தாலும் மற்ற வருஷங்கள்லாம் வந்து இதில் ரேர் இல்லை. இந்த எழுபதாவது வருஷம்தான் நல்ல கம்மியான எண்ணிக்கையில் அடிச்சிருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு அரிதான ஒரு அரிய வகை நாணய நாணயமாக கருதப்படுதுங்க. இந்த நாணயம் நிச்சயமாக நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி யார்கிட்டையாவது இருக்கும், பாருங்கள், எடுத்து வைங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்யூரேட்டாக எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் போகுது. உங்கள்கிட்ட இந்த மாதிரியான காயின்கள் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். சரிங்களா? நாம் இன்னொரு நாணய பதிவில் அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். சரி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.